கூட்டியில் மனோ கணேசன் சந்தோசப்படுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது அவர் சந்தோஷப்படுவது மாத்திரம் அல்லாமல் எமது மக்கள் இன்று இருக்கும்போது ஆயிரம் ரூபாய் கிடைத்தது போல் இன்று முன்னூறு ரூபாய் இன்று நிச்சயமாக ரூபாய் கிடைத்தால்தான் எமது மக்கள் வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது அந்த வகையில் இந்த நேரத்தில் மக்களோடு நிற்காமல் மனோ கணேசன் வாங்குவது ஏன் எவ்வளவு வாங்கி இருக்கிறார் என்பதை கூற வேண்டும் நேற்றுக்கு முன்றிக்கு முன்தினம் அவர் செய்தியாளர் மாநாட்டை கூப்பிட்டு ஜீவனுக்கு தான் டீல் இருக்கின்றது என்று சொல்கிறார் எங்களுக்கு டீல் இல்லை எங்களுக்கு டீல் இருப்பது மக்களுடன் நாங்கள் ஊடக சந்திப்புகளை செய்யாது மக்களோடு மக்களாக களத்திற்கிறங்கி போராடுகிறோம் மனோ கணேசனுடன் மலையக மக்கள் இல்லை தமிழ் மக்கள் என்று அவரோடு இல்லை அதனால் தான் அவர் டீல் டீல் என ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி கொண்டு பைல ஆடுகிறார் அதுதான் நாங்கள் அவரை பைல கணேசன் என்று அழைக்க வேண்டி ஏற்பட்டுள்ளது எனவே மக்கள் எம்மோடு இருக்கிறார்கள் கெளர அமைச்சர் ஜீவன் தொண்டமானவர்களுடன் மக்கள் இருக்கின்றார்கள் மக்களுக்கு ஒரு பாரிய நம்பிக்கை இருக்கிறது அமைச்சர் அவர்கள் இது தொடர்பாக தொடர்ச்சியாக அரசாங்கத்துடன் போராடி பெற்றுக்கொடுப்பார் என்றே அதேபோல் மனோ கணேசன் பக்கம் மக்கள் இல்லாததால்தான் அவர் செய்தியாளர் மாநாடுகளை கூப்பிட்டு மக்களை ஏமாற்றி திசை திருப்பி கம்பெனிகளுக்கு சார்பாக நடந்துகிறார்கள் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது எனவே இது தொடர்பாக இன்று காவத்தில் நடக்கின்ற இந்த போராட்டம் மன கணேசனுக்கு வைக்க விரும்புகிறேன் கடையில் கொழும்பில் நடத்த வேண்டி இருக்கும் அதனால் மக்களை ஏமாற்றி திருவதை நிறுத்தி பெற்று இனியாவது மக்கள் பார்க்க சிந்தித்து தோட்ட தொழிலாளர்கள் பற்றி சிந்தித்து நடந்து கொள்ளுமாறு மனோ கணேசனுக்கு எச்சரிக்கை இருக்க விரும்புகிறேன் நன்றி